ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்க, சேமிக்கவே முடியலைங்க. எவ்வளோ சேமித்தாலுமே வந்து அது திரும்ப ஏதோ செலவாயிடுது, சேமிப்பே தங்குறதில்ல, நிற்கிறதில்ல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து டெய்லி என்னால் ஒரு பத்து ரூபா சேமிக்க முடியும் அப்படின்னா, டெய்லி நான் சொல்கிற ஒரு டயத்தில் பத்து ரூபாய் எடுத்து வைங்க. அது உங்களுக்கு அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு சாதாரணமாக பத்து ரூபா இருக்கும், என்னால் பத்து ரூபாலாம் முடியாதுங்க, நூறுரூவா முடியும், ஆயரூபா முடியும். உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி யார் யாரால் எவ்வளவு சேமிக்க முடியும். இல்லைங்க என்னால் சேமிப்பே முடியாது, டெய்லி ஒரு ரூபா காயின் போட முடியும்னாலும் ஒரு ரூபா காயின் போடுங்க, அஞ்சு ரூபா காயின் போட முடியும்னாலும் அஞ்சு ரூபா காயின் போடுங்க. அந்த நேரத்தில் ஒரு உண்டியல் வச்சு ஒரு சேமிப்பு இருக்கணும். நான் சொல்கிற அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சது தான். ஒரு ரூபாயிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் ஆயரூபா வரைக்கும் எவ்வளவு டெய்லி சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிக்கலாம். அப்படி சேமிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய சேமிப்பு பல மடங்காக ஆகும். நிறைய சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய தேடி வரும். இன்றைக்கி ஒரு ரூபா போடுறோமேன்னு வருத்தப்படுறவங்க ஒரு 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 மாதத்துலேயே நீங்கள் வந்து டெய்லி என்னால் பத்து ரூபா சேமிக்க முடியும், அப்புறம் இன்னொரு மாதம் கிடைக்கல நூறுரூவா சேமிக்க முடியுங்கிற அளவுக்கு நிச்சயமாக உயர்வை அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. அந்த குளிகை நேரம்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சேமிக்கணும். அது வந்து சு சுக்கிர ஓரையிலையும் சேமிக்கலாம். சுக்கிர ஓரை செவ்வாய் ஓரைங்கிறத விட இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ப பணம் உங்க அது உங்கள்கிட்ட பெருகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் சேமிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒழிய செலவே ஆகாதுங்கிறத ஒரு ந ஒரு நேரம் தான் இந்த குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் சேமிக்கிற காசு வந்து உங்களுக்கு பல மடங்காக பெறும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரூபா போடுறமேன்னு வருத்தப்படுறவங்க ஒரு ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காசு உங்கள்கிட்ட, ஐயோ நம்ம சாதாரணமாக ஆரம்பித்தோம், இப்போ வந்து எவ்வளோ சேமிப்பு வந்திருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களை உயர்த்தி காமிக்கும். அந்த குளிகை நேரம்ங்கிறது ஒவ்வொரு நாள்லையும் சே சே சேர்க்கணும். நீங்கள் டெய்லி சே போடணும். டெய்லி எந்த நேரத்தில் குளிகை நேரம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெ இதுலேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நேரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் அந்த நேரத்தில் சேமிச்சுட்டே வாங்க. உங்களால் முடிஞ்ச, திரும்பவும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச காசை எடுத்து ஒரு உண்டியலில் போடுங்க. அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், பத்து ரூபாயாக இருக்கலாம், அஞ்சு ரூபா காயினாக இருக்கலாம், இல்லை நூறுரூபாயாக இருக்கலாம், ஆயிரம் ரூபாயாக இருக்கலாம். அது உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ குளிகை நேரம் எப்போங்கிறத பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு டு நாலரை, மூணு டு நாலரையில் நான் குளிகை நேரம் வருது. திங்கக்கிழமை வந்து ஒன்றரை மூணு வந்து ஒன்றரை மூன்றில் வந்து குளிகை நேரம். செவ்வாய்க்கிழமைனா பன்னெண்டு ஒன்றரை, பன்னெண்டு டு ஒன்றரை. புதன்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, வியாழக்கிழமை வந்து ஒம்பது டு பத்தரை, வெ வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ஏழரை ஒம்பது, சனிக்கிழமை ஆறு டு ஏழரை. இந்த மாதிரி டயத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மறக்காமல் டே தினம் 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 இந்த ஹோரையில் நீங்கள் காசை எடுத்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெ நீங்களே அச அதிசயப்படுற ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேமிப்பு இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு பின்னாடி கை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எதையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். நீங்கள் அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் நீங்கள் ச ஷேர் பண்ணலாம். இது ரொம்ப பயனுள்ள பதிவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.